ஐயாவும் சின்னையாவும் சேர்ந்து கொடுப்பாங்க பாருங்க ஒரு அறிக்கை, அப்ப எல்லாரும் முட்டாளாயிடுவாங்க.
ம்.
திமுக கிட்ட போயிடுவோம் போயிடுவோம்னு ஒரு இதை அப்படியே கன்வே பண்றாங்க. ஆனா இவங்க திமுக கிட்ட போகவே முடியாது. மது போதை இல்லாதவன் ஒருத்தன் வருவான், அவனை கொண்டு வந்து ஆளாக்கி விட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
ஞாபகத்துல வச்சுக்கோ, இங்க நான் தான் பேசுவியா? இப்ப பேச, உங்க கட்சி நீங்க முடிவெடுங்க அப்படியே சொல்லி பாருங்க. நீ வா ஜிகே மணி, நீங்க தான் இனிமேல் தலைவர், anbumani நீ அவர் கீழே தான் அப்படின்னு ஐயா முடிவெடுப்பாரா?
ம்.
கோபமா இருக்காருன்னு எப்படி பின்ன காமிக்கிறது?
ம்.
திட்ட சொல்றீங்களா? திட்டுறதுக்கு பதிலாக தான் அந்த மாதிரி காமிச்சு போயிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு எங்க இருக்க வேண்டிய ஐயா, காலமெல்லாம் உழைச்ச ஐயா, நடையா நடந்து தமிழகம் முழுதும் போன ஐயாவை எங்க வச்சிருக்கீங்க?
ம்.
இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு அரை மணி நேரம் போய் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு ஐயாவை காத்து இருக்கிற நிலைமைக்கு வச்சு என்ன காரணம்? நீ தான் காரணம். அப்படி பார்த்தா உங்க சமூகத்தை சேர்ந்தது தானே சி.வி. சண்முகம், உங்க சமூகத்தை சேர்ந்தது தானே இப்போ இது லட்சுமணன், துரைமுருகன் மற்றவர்கள்.
ம்.
அப்ப அவங்க மட்டும் வாக்குகளை பிரிக்க மாட்டாங்களா?
ம்.
உங்களுக்கே போடணும்னு ஏதாவது இருக்கா? சில மிருகங்கள் சண்டை போடும்போது டக்குன்னு அப்படி உருவத்தை பெருசாகி காமிச்சிங்க பாத்துறீங்களா? ஏன்னா எதிரி பயப்படுறதுக்காக.
ம்.
நான் எவ்வளோ பெரிய ஆள் பாரு, அந்த மாதிரி நான் எவ்வளோ பெரிய ஆள் பாரு, இங்கே பாரு கூட்டத்தை பாரு, தேர்தல் நேரத்தில் காமிப்பாங்க. ஐயா எதுக்கு பேசுவார், ஐயாவை வைத்து anbumani ஐயா எப்படி பேசுவார், எல்லாம் அவங்களுக்கு தெரியும். 10 பேர் ஆட விடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஜனங்க தான் ஓட்டு போடணும். அப்போ அவர்கள் மனதை வெல்வதற்கான வேலைகளை பண்ணணும். இது எல்லாருக்கும் பொருந்தும், விஜய்க்கும் பொருந்தும்.
மாமல்லபுரத்துல பாமகவோட சித்திரை பௌர்ணமி விழா இருந்தது. அதுல வந்து முக்கியமா திரு ramdoss அவர்கள் பேசுனது பேசுபொருளா மாறி இருக்கு. ட்விட்டர்ல நிறைய வந்து பாமகவினரே வந்து ஐயாவை, சின்ன ஐயாவை நீங்க ஒரு வார்த்தையாவது பாராட்டி பேசியிருக்கலாம், ஏன் இப்படி பேசுறீங்க ஐயா, நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுங்க, சின்ன ஒரு கட்சியை பார்த்துக்கிட்டோங்கிற மாதிரி நிறைய பேர் ட்விட்டர் வந்து நம்ம பார்க்க முடியுது. காலையில இருந்து செய்தியாவும் மாறி இருக்கு. திரு ramdoss அவர்கள் பேசினதுமே ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்காரு. அந்த இது பாத்தீங்களா? உங்க வியூ என்ன சார் அது?
மலர் வெளியிடுறது கூட அவர் எல்லாம் இந்த தட்டெல்லாம் ஏந்திக்கிட்டு இருக்காங்க. அவரும் ஒரு புக்கை வாங்கிட்டாரு. ஆனால் இவர் அப்படியே கடந்து போயிட்டேன்ட்டாரு.
ஆமா,
ஐயா வந்து கோபமா இருக்காரு அப்படின்றத திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு.
இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு.
அதனால இதிலெல்லாம் போய் மாட்டினா நாளைக்கு ஐயாவும் சின்னையாவும் சேர்ந்து கொடுப்பாங்க பாருங்க ஒரு அறிக்கை, அப்போ எல்லாரும் முட்டாளாயிடுவாங்க.
ம். ம்.
என்னன்னா கட்சி விவகாரங்கள்ல கட்சி இவர்களது, அதுலயும் நான் தான் நிறுவனர்.
ம்
நீ என்னதான் பையனா இருந்தாலும் உனக்கு தான் நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் தலைவராக்குனேன், என்னை வச்சு தான் மற்றவங்களாம்.
ம்.
அதனால நீ ஆட்டம் போட்டனா சரியில்லை அப்படின்னு.
இது anbumani க்கு சொல்ற மெசேஜ் தானா சார்?
என்ன anbumani சொல்ற மெசேஜ் தான்.
ஓகே.
நீ anbumani அந்த இடத்துல பண்ணது வந்து ரொம்ப ஓவர் இல்லை. மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
அவர் முகுந்தனை அறிவிக்கிறாருன்னா ஒன்று இந்த விஷயத்தை தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கோம்.
ம்.
மேடையிலேயே அவர் ரியாக்ட் பண்ணது இதெல்லாம் பண்ணும்பொழுது அது அந்த கோபம் இப்போ வரைக்கும் இருக்குன்னு வச்சிங்களேன்.
ஓகே. திரும்ப அது ரிட்டாலியேட் ஆகுது.
அந்த கோபம் கூட அப்புறம் தணிஞ்சிடுச்சு.
ம்
இதில் என்னன்னா டிமாண்டு கிரியேட் பண்ணுறாங்க.
ம்
என்டிஏ ஃபார்ம் ஆயிடுச்சு, எப்படியும் ஏடிஎம்கேக்கு நம்ம தயவு தேவை, திமுக கிட்ட போயிடுவோம் போயிடுவோம்னு ஒரு இதை அப்படியே கன்வே பண்ணுறாங்க. ஆனால் இவங்க திமுக கிட்ட போகவே முடியாது. ஏன்னா திமுகவும் முடிவு பண்ணிடுச்சு, கொண்டு வந்தால் நம்ம கட்சிக்குள்ள பெரிய சேதம் வரும் அப்படின்னு.
ம். குழப்பத்துக்கு சிக்கல் வந்துடும்.
அதனால இவர்கள் அந்த டிமாண்டை மெயின்டைன் பண்ண அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனையே இருக்குது. என்ன எதனால பிரச்சனை?
ம்.
அப்பா அங்கே போகணுன்றாரு, புள்ள எங்கன்றாரு.
எங்க போறது?
அதனால அப்பா கோபத்திலே இருக்காரு. சரி என்னதான் சொல்றாரு அப்பா, நான் தான் முடிவு எடுப்பேன், கூட்டணி பட்சி நான் தான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு அங்கே பதிவு பண்றாரு.
ம்.
ஐயோ அப்போ அவர் தானா, இவர் கிடையாதா அப்படின்னு. இன்னொன்று தொண்டர்கள் என்ன சொல்றாரு, நான் தான் மீறி நடந்தே வச்சுக்கோ, நீ 4 செல்போன் வச்சுக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, தூக்கி விட்டுருவேன்.
நாலு என்ன வேணா வச்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, அடுத்த நாள் உனக்கு பொறுப்பு கிடையாது.
இன்னொருத்தன் வருவான், மது போதை இல்லாதவன் ஒருத்தன் வருவான், அவனை கொண்டு வந்து ஆளாக்கி விட்டு போயிட்டே இருப்பேன், ஞாபகத்தில் வச்சுக்கோ, இங்கே நான் தான்.
ம். அதை இங்க பார்த்து சொன்னதுக்கு இங்க பார்த்து சொல்லியிருக்கலாங்கிற மாதிரி தான் நிறைய ட்விட்டர் நம்ம பார்க்கணும்.
அது அப்படிதான், போனா போ அப்படின்னாரு. எங்க இவரு பார்த்தா சொன்னாரு, போ போனா போ அப்படின்னாருல.
ம் ம்.
அதனால நான் தான் முடிவு பண்ணன்றத anbumani யும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பின்வாங்கிட்டாரு.
நான் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி என்னோடதுதான்.
எப்படி இருந்தாலும் கட்சி நம்ம கையில தான் வரப்போகுது, எதுக்கு தேவையில்லாம முறைச்சிக்கணும், கம்முன்னு போவோம்.
ம் ம். இப்ப முரண்டு பிடிச்சிக்கிட்டு.
நைனா வந்து எதுக்கு பண்றாருன்னு தெரியும், நம்மளும் எதுக்கு, சரி நைனா நீ ஏன் சொல்றதை சொல்லிக்கிட்டு இருங்க, நீங்க தான், அதுவும் உண்மை தானே, அவர் தான்.
ம் ம்
ஆனா தலைமுறைகள் மற்ற கட்சிக்காரங்க மற்றவங்களாம் எப்படி பார்ப்பாங்க, நாளைக்கு எப்படி இருந்தாலும் anbumani தான் கட்சிக்கு தலைமையாக போறாரு, ஐயா மேல மரியாதை இருக்குது, ஐயா கோபத்துல இருக்காரு, அதுக்காக ஐயா விட்டு யூரியை மதிக்காம போக முடியுமா?
ம் ம்
அதனால அப்படி இப்படின்னு அல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இவங்க சண்டையும் அப்படியே போய்கிட்டு ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இன்னும் கோச்சிக்கிட்டு, நீ வா ஜிகே மணி, நீங்க தான் இனிமேல் தலைவர், anbumani நீ அவர் கீழே தான் அப்படின்னு ஐயா முடிவு எடுப்பாரா?
ம்
அதெல்லாம் நடக்காது. அப்போ கொஞ்ச நாள் நான் இழுத்து பிடிச்சி அப்புறம் கெஞ்ச வச்சு அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணி கொடுப்பேன்.
ம்
அது தேர்தல் கூட்டணியில கூட இருக்கும், நான் தான் உட்காந்து பேசுவேன், எடப்பாடி கூட உட்காந்து.
ம். ஆனா கரெக்ட், இதெல்லாம் கட்சி விவகாரம். ஆனா அவ்வளவு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் குமிஞ்சு இருக்கிற இடத்துல வந்து கட்சியோடைய தலைவரா இருக்கிறவரை நம்ம கட்சியோட நிறுவனர் வந்து ஒரு இவன் இந்த மாநாட்டை அவ்வளவு ஒருங்கிணைச்சிருக்காரு, அதுக்கு அவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்கும் போது ஒரு சின்ன பாராட்டு கூட இல்லாம கடந்து போறாரேன்னு அவங்க ஒரு தொண்டர்கள் வருத்தப்படுவாங்கல்ல, அந்த இடத்துல அவர் கொஞ்சம் முதிர்ச்சியா நடந்திருக்கலாம் அப்படிங்கிற சில பார்வைகள் சொல்லுவாங்க.
ஐயா தான் கோபமாகறாரு, அப்புறம் என்ன முதிர்ச்சி, கடுமையான கோபத்துல இருக்கிறாரு.
ஓகே.
வந்ததே பெரிய விஷயம், நான் தான் இல்லைன்ட்டு அப்புறம் உங்களை மேடையில் ஏத்துறதே பெரிய விஷயம்.
ம். ஓகே. ஸோ வந்ததே பெரிய விஷயம்ன்றீங்களா?
ஆமா பின்ன ஐயா பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காரதே பெரிய விஷயம்.
ம் ம்.
அதுல வேற இது வேற பண்ணணுமா, மலரை வெளியிடணும், எல்லாம் இப்போ அங்கீகரிச்சு ஐயா கோவம் இல்லை, ஐயா கோவமா இருக்காருன்னு எப்படி பின்ன காமிக்கிறது?
ம் ம்
திட்ட சொல்றீங்களா? திட்டுறதுக்கு பதிலாக தான் அந்த மாதிரி காமிச்சு போயிட்டாப்புல.
ம்
நான் தான் இங்க எல்லாம் பேசுவியா? இப்போ பேச, உங்க கட்சி நீங்க முடிவெடுங்க அப்படியே சொல்லி பாருங்களேன்.
ம்
அதனால ஐயாவுடைய பவரை ஐயா காமிக்கிறார்.
ம்
நாளைக்கு பேச்சுவார்த்தை குழுன்னு கூட ஐயாவே பேசுவார், ஐயாவே இத்தனை சீட்டுன்னு கேட்பாரு, பண்ணுவார்.
ம் அதை நான் பார்த்து அதான் சொல்றாரு, கூட்டணி தொடர்பான விஷயங்கள் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க, வேலையை மட்டும் பாருங்க, வேலை பார்க்கலன்னா தூக்கிடுவேன்றாரு.
நம்ம எப்பவுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வேலை மட்டும் செய்யுங்க.
ம்
எப்படி இருந்த கட்சி எப்படி ஆயிடுச்சு, என்ன நீங்க எல்லாம் ஒழுங்கா வேலை செஞ்சீங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க, இப்படிதான் சொல்லுவாங்க.
ம் அதே சொல்றாரு, நம்ம 4 கூட்டணி இருந்துமே 4 எம்எல்ஏக்கு தான் வாங்கி இருக்கிறோம்.
அது எந்த காலம்? எந்த காலம்?
முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி.
20 வருஷம் முன்னாடிக்கு அப்புறம் எவ்வளவு மாறி இருக்கு.
ம்
கூட்டணி இல்லாம இருக்க முடியாத நிலைமைக்கே திமுக அதிமுக வந்துடுச்சு. எப்படி இருந்த அதிமுக இன்னைக்கு எப்படி இருக்கு?
கூட்டணியோட 4 இடத்த வாங்கினதை அவர் சலிச்சுக்கிறாரு, கூட்டணியோட 4 தான் வாங்கியிருக்கோம் அப்படின்றாரு.
தேமுதிக 10% வாங்கி 2 பேர் காலை இழுத்து விட்டு உக்காந்துருந்தாரு.
ம்
29 இடம் வாங்கின தேமுதிக இன்னைக்கு 1% ஓட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. கட்சிகள் இன்னைக்கு 2009ல ஒண்ணுமே இல்லை நாம் தமிழர்னு, இன்னைக்கு 8% வாங்கி ஒரு கட்சியா இருக்குது. 30 வருஷமா இருந்துட்டு இப்பதான் அங்கீகாரம் வாங்கிட்டு இவர் இருக்காரு thirumavalavan.
thirumavalavan
தொட்டதெல்லாம் தொடங்குது திமுக கூட்டணிக்கு. திமுக கூட்டணிலாம் விளங்காதுன்ற மாதிரி இந்த காலம் மாறி தொடர் வெற்றி தொட்டதெல்லாம் தொடங்குதுன்ற நிலைமையில இருக்காங்க. காங்கிரஸ் என்றைக்கும் இல்லாமல் 8% மறுபடியும் வந்து நிற்கிது. இந்த மாதிரிலாம் எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்கு. திடீர்னு ஒரு நடிகர் வராரு,
ஆனா இவ்வளவு அந்த அரசியல் அவ்வளவு நுணுக்கமா பாக்குறவரு இதை அப்படி விமர்சிக்கிறாரு.
அப்படிதான் சொல்லுவாரு.
ம் ம்
நீங்க பார்த்தது இல்லையா? நீங்க புதுசா பார்த்துட்டு நினைக்கிறேன். எப்படி இருந்த இது, எப்படி இருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாம் வேலை செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு கட்சி எப்படி இருந்திருக்கும்?
ம்
என் பின்னாடியா இருக்கிறீங்க. அவர் பேசுனா பேசுவாரு, ஆமா அப்படிதான் சொல்லுவாரு.
நீங்களாம் எனக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னே கடந்த முறையெல்லாம் பேசியிருக்காரு.
ramdoss anbumani பேசினாருன்னா, ஐயா இன்னைக்கு எங்க இருக்க வேண்டிய ஐயா, காலமெல்லாம் உழைச்ச ஐயா, நடையா நடந்து தமிழகம் முழுதும் போன ஐயாவை எங்க வச்சிருக்கீங்க?
ம்
இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு அரை மணி நேரம் போய் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு ஐயாவை காத்து இருக்கிற நிலைமைக்கு வச்சு என்ன காரணம்? நீ தான் காரணம்.
நீ ஓட்டு போடல.
நீ மட்டும் ஒழுங்கா ஓட்டு போட்டுருந்தோம். எப்படின்னா ஓட்டு போட்டா அப்போ தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் மற்றவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்களா?
ம் ம்
நீங்க சுருங்கி அந்த இடத்துல தானே இருக்கிறீங்க. இவங்க எல்லாம் ஓட்டு போட்டான்னு வச்சீங்களேன் என்ன பண்ண முடியும்? இவங்க அடிக்கடி இப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க பல தேர்தலில் பாத்தீங்கன்னா ஐயா யாரை கை காட்டுகிறாரோ அவர் தான் முதல்வர் அப்படின்னா. அதெல்லாம் ஒரு படி மேல நம்ம ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
மாற்றம் முன்னேற்றம்
எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவரு.
6% தான் வாக்கு.
அவர் ஒரு மைக்கை மாட்டை விட்டு நடக்க விட்டு ஒபாமாவை தெரியும் அது தெரியும்னு நீங்க தான், நான் தான் அடுத்த முதல்வர் பேச வச்சாரா இல்லையா? அன்னைக்கு எப்படி நம்புனீங்க? அன்னைக்கு என்ன பேசுனாங்க? யாராவது ஏத்துக்கிட்டாங்களா? என்ன எப்படி பேசுறாரு anbumani, நான் தான் முதல்வர்ன்றாரு, என்ன இது? ரெண்டு பெரிய மத யானைகள் மோடி இருக்குது, இவங்க என்னங்க எப்படி பேசுறாங்க?
ஆனா அந்த கேம்பெயின் எல்லாராலையும் பாராட்டப்பட்டது இல்லை, புதுசா இருக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு அந்த கேம்பெயின் எல்லாராலையும் பாராட்டப்பட்டது.
ஏங்க உங்களுக்கு இறுதி வெற்றி இருக்குல்ல, அதுதான் மேட்ரு. நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்றதெல்லாம் மேட்ரு கிடையாது.
வெற்றி
93ல் வைகோ பேசின கூட்டம் வராத கூட்டமா அப்படி 93ல். ஆனால் 96ல்
கலைஞர் ஆட்சி கண்டார்.
எப்படி அமைதியாக தானே சாதிச்சாரு. அதான் விஷயம். நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, என்ன பண்ணிங்க.
சோ கொஞ்சம் தமிழக பிரச்சார வடிவத்துல இருந்து கொஞ்சம் அந்நியப்பட்டு இருந்த மாதிரியும் சில குரல்களும் வச்சிருந்தாங்க. அப்போ
அது காமெடி ட்ராலாக மாறிச்சிங்க. நீங்கள் எல்லாரும் ஐயோ புது வடிவமாக இருக்கிறது, அவர் மைக்கை எல்லாரும் கையில் பிடிச்சி பேசுவாங்க, இவர் மாட்டிட்டு பேசுகிறாரு. ஏன் இதே நம்ம எடப்பாடியே மாட்டிட்டு பேசினாரு. அப்புறமா அது அவங்களுக்கு அன்ஈஸியாக போச்சு, நம்ம ஊருக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது எல்லாம் ஒரு நீயா நானா கோபிநாத்திட்டு இருந்து அவருக்கு மட்டும் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நம்மளாம் வேலைக்கு ஆகாதுன்னு தான் இதாகிடுச்சு.
மைக்கு தான் கரெக்டா.
இப்போ என்ன எல்லாம் மைக் பிடிச்சி தான் பேசுகிறாங்க. அதனால அது எல்லா வடிவங்கள்லாம் அதெல்லாம் சீனெல்லாம் போடலாம். நீங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு தான், இதற்குன்னு ஒரு வடிவம் இருக்குது, அதுதான் நீங்கள் போக முடியும். நீங்கள் மேடையில் அலங்காரம் பண்ணலாம், நீங்கள் என்னென்னா பண்ணலாம், கோட்டு சுட்டு மாட்டிக்கலாம், 10 பேர் ஆட விடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஜனங்க தான் ஓட்டு போடணும். அப்போ அவர்கள் மனதை வெல்வதற்கான வேலைகளை பண்ணணும். இது எல்லாருக்கும் பொருந்தும், விஜய்க்கும் பொருந்தும். அதனால இவர்கள் வந்து அந்த டைம்ல பண்ண இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யதார்த்தத்துக்கு புறம்பானது.
ஆனா எல்லா இந்த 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 மாதிரி மாமல்லபுரம் மாநாட்டுல எல்லா முறையும் பேசுறது நீங்க ஒழுங்கா ஓட்டு போட மாட்டீங்க, நீங்க வாக்குகளை பிரிச்சிருக்கிறீங்க, நீங்க நிர்வாகிகள் வேலை செய்யலன்னு எல்லா முறையும் வந்து தொண்டர்களை நோக்கி அந்த பிளேம வச்சுட்டே இருக்காங்கல்ல, அதுதான் இந்த சிக்கலை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப.
ஆமாம், நீங்கள் வேலை செய்யலை, நிர்வாகி வேலை செய்யலை, 4 செல்போன் வச்சுக்கிறேன். ஆனால் இது எல்லாம் இவங்களை பார்த்து கோஆர்டினேட் வாங்க.
ம்
2019 திமுக கூட கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா கூப்பிட்டாருல ஸ்டாலின், கூட்டணி வச்சிருந்தா 7 MP கிடைச்சிருக்கோம்ல.
ம் ம் ம்
அங்கே யாரு இந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்களா, இல்லை மற்ற நிர்வாகி ஐயா நீங்கள் செய்ய தப்பு ஐயா, நான் இல்லை ஐயா வந்து ஏம்பா திமுக கிட்ட போகலாம், ஐயா ஐயா வேணாம் ஐயா நம்ம என்டிஏ தான் போகணும்னு அடுத்த கட்ட நிர்வாகி முடிவு பண்ணாங்களா? இல்லை பல தடவை மாறி மாறி தப்பு தப்பாக முடிவெடுத்து தோக்குற கூட்டணியிலே போய் ஜாயின் பண்ணீங்கல்ல, அன்னைக்கெல்லாம் வந்து இந்த தொண்டர்களும் இவர்களுமா? ஒரு அரசியல் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும், எது நகரம்னா காலம், சூழ்நிலை, வெற்றி வாய்ப்பு எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் பாருங்கள், 96ல் பர்சன்டேஜ் சுத்தமாக போய் 4 இடம் தான் ஜெயிச்சது அதிமுக. கூட சேர்ந்த காங்கிரஸும் ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ம்
காங்கிரஸில் வந்து நீ ஜெயலலிதா கூட போறீங்களான்னு பிரிஞ்சு வந்த மூப்பனார் கால சூழ்நிலையோட சேர்ந்து சரியாக வந்தனால 40 சீட்டு மேலே ஜெயிச்சாரு.
திமுக அடிச்சிட்டாரு,
அப்போ இந்த இது எல்லாமே வந்து அதே டிஎம்சி என்னாச்சு, இன்னைக்கு பிஜேபிகிட்ட போய் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஜீரோன்ற லெவலில் இருக்காங்க. எப்பவுமே நீங்கள் கால சூழ்நிலை இதெல்லாம் முக்கியம். இன்னைக்கு சிபிஎம், சிபிஐ, விசிகா, ஜவாஹர்லால் எடுத்துக்கங்க, மதிமுக, ஏன் அவங்க எம்பி கையில் வச்சுக்கிட்டு ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க?
மதிமுக
ஜெயிக்கிற கூட்டணி, காலம் இது, மக்களுடைய மனநிலை, இந்த கூட்டணி ஜெயிக்கும், என்ன ஆனாலும் சரி 6 சீட்டு கொடுத்தாலும் சரி ரைட் விடு, 6 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற இதுதான்.
அவங்க கால கரெக்டா அந்த முடிவு எடுத்ததோட
இப்போ மறுபடியும் இப்போ இவர்கள் இன்னைக்கு திருமாவுக்கோ மற்றவர்களுக்கோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நீங்கள் மாற்று இது பண்ணியிருக்கலாம்ன்றது பண்ணலை, மறுபடியும் இப்போ இதுலேயே இருக்கிறாங்க. நாளைக்கு தோல்வி அடையும் போது அவர்கள் ஒரு காலத்தில் வெற்றி பெற்ற கூட்டணி இன்னைக்கு அதே கூட்டணி தான் இருக்குது.
பேச்சு வரும். ம்
ஆனால் கால சூழ்நிலை, மக்கள் மனது, எதிர்ப்பால எல்லாம் வரும்பொழுது இந்த கூட்டணி தோக்குது. அப்போ அதற்கேற்ற முடிவு எடுக்காதனால இப்போ தொண்டர்களை போய் thirumavalavan குற்றம் சொல்ல முடியுமா?
ம்
இல்லை மற்றவர்கள் குற்றம் சொல்ல முடியுமா? நீங்கள் தானே முடிவு எடுக்கணும்.
முடியும். தலைமை தான் பொறுப்பேற்கணும்.
இன்னொன்று, இவர்களுக்கு எடுக்கிற முடிவுலாம் பார்த்துருக்கீங்களா? திடீர்னு முடிவு எடுப்பாங்க. என்டிஏக்குள்ளே போனதெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, எவ்வளோ அதான் சொல்கிறேன், இங்கே பேசும்போது பாருங்க.
24 தேர்தல்ல பேசிக்கிட்டே இருந்தாங்க, டக்குன்னு அடுத்த நாள் காலையில அறிவிச்சிட்டாரு.
அப்போ யார் தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்தா சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேர் தானே முடிவு எடுத்தீங்க.
ம். ம்.
அதனால எடுத்துக்குவாங்க. கூட்டம் வரும்போது மட்டும் எப்படி இருக்கீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு ஐயாவை பண்ற இது இருக்கா? ஐயாவை எந்த இடத்தில் வைத்திருக்க வேண்டும்? இந்த மாதிரி பண்ற நடிகர்கள் பின்னாடி போகிறீர்கள், அடுக்குமொழி, ஆமா அடுக்குமொழி வசனங்கள் பின்னால் போயிருந்தேன்னா இது என்ன ஜாதி ரீதியா எப்படி வாக்காளர்கள் தருவாங்க?
நேத்து anbumani அதை சொல்றாரு, நேத்து நடிகர்கள் பின்னாடி போறீங்க. ம்.
நீங்க கூட்டுற கூட்டத்துக்கு வேணா வன்னியர் இருக்கா சமூகம்னு வருவாங்க. ஆனா வாக்களிக்கும் போது எப்படி ஜாதி ரீதியா வாக்களிப்பாங்க? அப்படி பார்த்தா ஜாதி சங்க தலைவர்கள் தானே பெரிய ஆளா இருப்பாங்க.
முதலமைச்சராக இருக்கணும். ம்.
அதனால வந்து மக்கள் பிரச்சனைகளை தான் பார்ப்பாங்க.
ம்.
அப்படி பார்த்தா உங்க சமூகத்தை சேர்ந்தது தானே CV Shanmugam, உங்க சமூகத்தை சேர்ந்தது தானே இப்போ இது லட்சுமணன், துரைமுருகன், மற்றவர்கள்.
ம்.
அப்ப அவங்க மட்டும் வாக்குகளை பிரிக்க மாட்டாங்களா?
ம்.
உங்களுக்கே போடணும்னு ஏதாவது இருக்கா?
ம்.
ஜாதி அடிப்படையில அரசியலை யாரும் பார்க்கவில்லை அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
ம். ம்.
சும்மா கொஞ்சம் பேர் தூக்கி திரிவாங்க, இவ்வளோ சமூகம் சென்ட்ரலைஸா பார்த்தீங்கன்னா இப்படி, சென்ட்ரிக்கா இப்படி இருக்கு, அது இப்படி இருக்குன்னு. அது எல்லாம் உருட்டு. தேர்தலில் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும்தான் அது உதவும். அதை தாண்டி பெரிய அளவுல அது லாஜிக்லாம் ஜெயிக்காது. ஒன்னே ஒன்று மட்டும் தான் ஜெயிக்கும். இந்த சிறுபான்மை மக்கள் வாக்குகள் இருக்கிறது பார்த்தீங்களா, அது சாலிடா dmk உழுதுன்னா எதிரில் பிஜேபி மேல உள்ள கோபத்தினாலதான் இங்க உழுது.
ம். காங்கிரஸ் கூட dmk.
யார் அவங்க கூட இருந்தவங்களும் உழாது,
அது காங்கிரஸ் தனியா நின்னா இன்னமும் அது பிரியும்.
பிரியும். இப்ப tvk தனியா இருக்குது, tvkவும் பிரிக்கும்.
காங்கிரஸ் சேர்ந்து நின்னா சேர்ந்து. ம்.
அதனாலதான் இவங்களுக்கு tvk மேல பயம் வருது.
ம்.
மற்றபடி நீங்க அந்த ஜாதி ஓட்டுகள்னா அந்த மாதிரிலாம் உள்ளாது.
ம். இப்போ இந்த மாநாட்டுல இவங்க பேசின விவகாரம், இப்போ நேத்து பேசும்போது முக்கியமா திரு ramdoss அவர்கள் வந்து தம்பி ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பதத்தை பயன்படுத்துறாரு. மூக்க இவர் anbumani வந்து ஒரு உங்களால இந்த கொள்கை கூட நிறுத்து, சாதிவாரி கணக்கெடுப்பு கூட எடுக்க முடியாதுன்றீங்க, இதே கலைஞர் இருந்தா இந்நேரம் எடுத்திருப்பாருன்னு நேரடியான சார்ஜ் வைக்கிறாரு.
ஆமா,
இதுலயே அந்த தம்பின்னு சொல்றதும் இவர் விமர்சிக்கிறதுலயே நீங்க சொல்ற அந்த யார் கூட போகணுங்கிறத
டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி இடஒதுக்கீடுக்கான போராட்டத்தை, பெரும் போராட்டத்தை அறிவிக்க போறோன்றாங்க. அதெல்லாம் அந்த கூட்டத்தை குஷிப்படுத்துறதுக்காகவும் மற்றவர்கள்ட்ட ஒரு டிமாண்டை உருவாக்குறதுக்கு தான்.
ம். ம்.
இடஒதுக்கீடு போராட்டத்தை நீங்கள் இப்போ எப்படி அறிவிக்க முடியும்? நான் கேட்குறேன். நீங்கள் 10.5 இது முன்னாடி கேட்டிருந்தீங்க, ஏடிஎம்கே கொடுத்தாங்க, அதோடைய பலனை அனுபவிச்சாங்க தென் மாவட்டங்களில். அதுக்கப்புறம் dmk வந்து நமக்கு எதுக்குப்பா வம்புன்னு போட்டு விட்டு பண்ணாங்க. அதுக்குள்ளேயே அதுக்கு கோர்ட்டில் கேஸாக போனோம்னா கோர்ட்டு கூப்பிட்டு எங்கப்பா என்ன டேட்டானா டேட்டா வந்து
கோர்ட்ல போய் குவாஷ் ஆயிடுச்சு, டேட்டா கொடுன்ட்டு கமிட்டி இப்பதான் போட்டிருக்கோம்
போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் முடிவு பண்ண அதுக்குள்ளேயும் தடைன்ட்டாங்க. இப்போ அதுக்கான இதை தான் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துருக்கலாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
சர்வே.
ஆனால் அவங்க பாரதிக்கு அங்கே போட்டாங்க, அவங்க பிடிச்சிக்கிட்டு இவங்கள்ட்ட போட்டாங்க. இப்படியே மாறி மாறி போட்டு அப்புறம் அவங்க பார்த்தாங்க பீகார் எலெக்ஷன்லாம் வருது, பாலை வாங்கி வச்சுக்கிட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ இவருக்கு நிம்மதி, யாருக்கு? ஸ்டாலினுக்கு. எப்பாடா பால் அங்கே போயிடுச்சுடான்னு. இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு சென்சஸோட எடுப்பாங்க 2026.
ம்.
சென்சஸ் எடுத்து முடிக்கிறதுக்கு 2ல இருந்து 3 வருஷம் ஆகிடும். ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணது எல்லாமே. அதுக்குள்ளே 2029 பொது தேர்தல் வந்துடும். அப்போ நீங்கள் அப்போ எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி போட்டு இந்த சாதி வாரியாக அதெல்லாம் பிரித்து என்னென்னு பண்ணி அந்த ஒதுக்கீடுலாம் பண்ணுறதுக்கு குறைந்தது 5 ஆண்டுகள் ஆகிடும்.
அதுக்கப்புறம் நீ வெளியிட வேணுங்க வெளியிடாதீங்கன்னு அதுக்கு சில வழக்குகள்லாம் வழக்கெல்லாம் போகும்.
அது வெளியிடாமே வச்சுட்டாங்கன்னா அது எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் போகும்.
ம்
அதனால நீங்க வந்து பெரும் போராட்டத்தை அறிவிப்பண்ண எப்படி பண்ண முடியும்?
ம்
எடுத்துலாம் முடிச்சுட்டு அறிவிக்காம இருக்கிறாங்கன்னா அன்னைக்கு நீங்க பெரும் போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிராக, அப்ப கூட மத்திய அரசுக்கு எதிராக தான் பண்ண முடியும்.
ம் ம்.
பண்ணலான்னா அது நியாயம் இருக்குது. இப்பவே நீங்க எதுக்கு சொல்றீங்க?
ஸோ இதெல்லாம் ஒரு அந்த கூட்டத்தை குஷிப்படுத்துறதுக்காக.
கூட்டத்தை குஷிப்படுத்துறதுக்கும் இந்த தேர்தல் நேரத்துல நான் பாரு எவ்வளவு பவர் அப்படின்னு. இந்த பறவைகள் சில மிருகங்கள் சண்டை போடும்போது டக்குன்னு அப்படி உருவத்தை பெருசாக்கி காமிச்சிக்கும், பாக்குறீங்களா? ஏன்னா எதிரி பயப்படுறதுக்காக.
ம்
நான் எவ்வளோ பெரிய ஆள் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி நான் எவ்வளோ பெரிய ஆள் பார், இங்கே பார் கூட்டத்தை பாருன்னு தேர்தல் நேரத்தில் காமிப்பாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் மயங்குற ஆளுங்க அவங்களும் கிடையாது. அவங்களுக்கும் தெரியும்ல ஐயா எதுக்கு, நமக்கே தெரியுதுன்னா அவங்களுக்குலாம் தெரியாதா எவ்வளோ பெரிய ஆளுங்க.
கூட்டத்தை எப்படி கூட்டணும்.
ஐயா எதுக்கு பேசுவார், ஐயாவை வைத்து anbumani ஐயா எப்படி பேசுவார், எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஸோ பார்ப்போம் சார், அந்த கூட்டத்துடைய இது வாக்குகளாக மாறுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.